Okay, hi. ஒரு வழியா வந்து டோரா புஜ்ஜி படத்தை வந்து பார்த்தாச்சு. சாரி, டோரா படத்தை வந்து பார்த்தாச்சு. ரொம்ப நல்லா இருக்கு படம். சொல்லவே வேணாம். நம்ம நைன் வந்து பயங்கரமா வந்து கலக்கியிருக்காங்க. அவங்கள ladies I mean lady super ஸ்டார்னு சொல்றதுல தப்பே கிடையாது. அந்த அளவுக்கு மாசா இருக்காங்க. இன்னமும் வந்து நிறைய விஷயம் வந்து அவங்க கிட்ட வந்து கத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். அண்ட் ரொம்ப டிஃப்ரெண்டான மூவி, கண்டிப்பா வந்து தியேட்டர்ல போய் வாட்ச் பண்ணுங்க. நயன்தாரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய விருந்தாதான் இருக்கும் கண்டிப்பா அந்த மூவி மூலியமா. அண்ட் நிறைய படம் வந்து இன்னைக்கு வந்திருக்கு. ஃப்ரைடே ஒன் செகண்ட். ஸோ நிறைய படம் வந்து வந்திருக்கு. ஸோ கண்டிப்பா வந்து தியேட்டர்ல போய் பாருங்க. இந்த நாள் வந்து கண்டிப்பா வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான நாள் தான் சொல்லணும். Because என்ன, நான் பயங்கரமா என்ஜாய் பண்ணி இந்த படத்தை வந்து பார்த்தேன். எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் வந்து மூவில வந்து தெரிஞ்சது. பட் எனக்கு ஒரு சின்ன வருத்தம் என்னன்னா, அந்த மாயா லெவலுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லர் வந்து இல்லைனாலும் கண்டிப்பா வந்து ஒரு சொசைட்டிக்கு ஏத்த மாதிரி ஒரு அழகான ஒரு மூவியை கொடுத்துருக்காங்க. ஸோ கதை என்ன அப்படின்னு சொல்ல நான் விரும்பல. கண்டிப்பா தியேட்டர்ல போய் பாருங்க, கண்டிப்பா என்ஜாய் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து போட்டோஸ் போடும் போதெல்லாம் நான் வந்து மேக்கப் போட்டிருக்கேன், இது பண்ணிருக்கேன்னு சொல்றீங்க. சரியா? எப்படி உங்களுக்கு நான் வந்து கருப்பா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களா இல்ல வெள்ளையா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களான்னு எனக்கு தெரியல. ஆக மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு நார்மலான ஒரு டஸ்கி டோன் தான். ஆஹ் அதான் எல்லாருமே சொல்லிருக்கீங்களே, காசு இருந்தா காக்கா கூட வந்து கருப்பாயிடும்னு சொல்லிருக்கீங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்க மூலியமா நான் வந்து நிறைய விஷயம் வந்து சம்பாதிச்சிட்டு இருக்கேன். நீங்க கொடுக்குற ஆதரவும் சரி, நீங்க கொடுக்குற ஹாப்பியான, சாரி ஒரு கால் வந்தது, ஸோ வந்து அதனால அட்டன் பண்ணிட்டாங்க. ஆஹ் என்ன சொல்லிட்டு இருந்தேன் நான் தெரியலையே, ஐயோ என்னமோ சொல்லிட்டு இருந்தேனே. ஓகே, நீங்க கொடுக்குற ஒரு நல்ல கமெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு நீங்க கொடுக்குற பிரிஸ்க், இந்த மாதிரி நிறைய விஷயத்த நான் வந்து கேட்டு கேட்டு ஓகே நம்மள இனிமே வந்து இன்னும் நம்ம நல்லபடியா வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவ்னால மட்டும்தான் நான் வந்து இவ்வளோ தெளிவா ரொம்ப அழகா நீங்க நினைக்கிற கியூட்டா அழகா இருக்கேன். பட் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சத்தியமா வந்து நான் மேக்கப் போடவே இல்லை. நான் பாருங்க அழிச்சு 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 காமிச்சிட்டேன். மேக்கப் போடல, ஒன்லி லிப்ஸ்டிக் மட்டும் தான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் நஞ்சமாயா கலாய்க்கிறீங்க, எப்பா இஷ்டத்துக்கு தோன்றதெல்லாம் கலாய்க்கிறீங்க பயங்கரமா. இனிமே ரொம்ப நாள் ஆச்சு நான் லைவ்க்கு வந்துட்டு. இப்போ நான் டிரைவிங்ல இருக்கேன். ரொம்ப தப்பான விஷயம் டிரைவிங்ல இருக்கும்போது கால் பேசுறது. நான் வீடியோவே எடுத்துட்டு இருக்கேன். கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போயிட்டு டைம் இருந்ததுன்னா உங்களுக்கு லைவ்ல சேட் பண்றேன். பாய்.